அனைவருக்கும் வணக்கம். மெமரி டிப்ஸ் வலையொலி ஒலி அலைவரிசைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு 6ஆம் வகுப்பு இயல் 1 கவிதை பேழையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாடலை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பாடலை இயற்றியவர் பாவேந்தர் Bharathidasan அவர்கள். பாவேந்தர் என்று சொன்னால் பா என்றால் கவிதை, கவிதைக்கெல்லாம் வேந்தர் போன்றவர், அதாவது மன்னன் என்ற பொருள் கொண்ட பாவேந்தர் என்பது இவருடைய சிறப்பு பெயர். Bharathidasan என்பது இவருடைய உண்மையான பெயர் கிடையாது. ஏனென்றால் பாரதியார் என்கின்ற கவிஞர் நமக்கு தெரியும் தானே, அவருடைய தாசன் என்ற பொருள் என்று, தாசன் என்றால் அடிமை என்ற பொருள் கொண்ட இவருடைய பெயரை மாற்றிக்கொண்டார். இவருடைய உண்மையான பெயர் என்னவென்றால் சுப்புரத்தினம் என்பதுதான் இவருடைய உண்மையான பெயர். ஆக பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை Bharathidasan என்று மாற்றிக்கொண்டார். இவருக்கு புரட்சி கவி என்ற ஒரு பெயரும் உண்டு. ஏனென்றால் இவருடைய கருத்துக்கள் அனைத்தும் புரட்சிகரமாக இருக்கும். பெண் கல்வி பற்றி, கைம்பெண் என்றால் விதவை, விதவைகளுடைய மறுமணம் பற்றிய கருத்துக்கள் நிரம்ப அடங்கியிருக்கும். பொது உடைமை சார்ந்த கருத்துக்கள், பகுத்தறிவு கருத்துக்கள் என்று இதெல்லாம் அதிகமாக காணப்பட்டதால் இவருக்கு புரட்சி கவி என்ற ஒரு பெயரும் உண்டு. பாடலுக்கு செல்லலாமா? தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், தமிழுக்கு மனம் என்று பேர். இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், நிருமித்த ஊர். இங்கு இந்த பாடலை முழுக்க முழுக்க தமிழ் மொழியை பற்றி தான் சொல்லியிருப்பார். நம்முடைய தாய்மொழியை பல்வேறு இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்கள் தமிழ் மொழியை புகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன, போற்றி கொண்டுதான் இருக்கின்றன. நாம் காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம், இரவு வணக்கம் என்று சொல்வது போன்று தமிழ் வணக்கம் என்று சொல்லக்கூடிய மரபும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுதுதான் அப்படியெல்லாம் மக்கள் பயன்படுத்த தொடங்கி இருக்கின்றார்கள். பாவேந்தர் Bharathidasanஐ பொறுத்த மட்டும் தமிழ் மொழியை பல விதங்களில் இந்த இடத்தில் போற்றி புகழ்கின்றார். எப்படி ஒரு குழந்தையை கொஞ்சும் பொழுது கண்ணே மணியே முத்தே என்று கொஞ்சுவோமோ, அது போன்று தமிழ் மொழியை எப்படியெல்லாம் கொஞ்சுகின்றார் என்று இந்த பாடலில் நாம் பார்க்கலாம். அமுதம் நமக்கு தெரியும். அமுதம் என்றால் தேவர்கள் உண்ணக்கூடிய உணவுக்கு அமுதம் என்று பேர். அதை சாப்பிடுபவர்கள் நீங்காத, அதாவது தன்னை விட்டு உயிர் நீங்காத ஒரு வரத்தை பெற்றிருப்பார்கள். தேவர்கள் தான், அவர்கள் இறக்கவே மாட்டார்கள். ஏனென்றால் அந்த அமுதத்தினுடைய சிறப்பு. நாம் அமுதம் என்று சொல்வோமே, தேவர்கள் உண்ணக்கூடிய அமுதம் உணவு, அதற்கு இணையாக தமிழை போற்றுகின்ற தொடக்கத்திலே தமிழுக்கும் அமுது என்று பேர். நாம் அமுது என்றால் தேவர்கள் உண்ணக்கூடிய உணவு மட்டும் கிடையாது, தமிழையும் அமுது என்றுதான் சொல்வார்கள் என்கின்றார். நீங்கள் தமிழ் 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 என்று சொல்லிக்கொண்டே இருங்கள், அமிழ்து அமிழ்து என்று ஒலிக்கும். இப்படியாக ஒலித்து ஒலித்து அதை பேசி பேசி மகிழ்ந்தவர் தான் நம்முடைய Bharathidasan அவர்கள்.
அடுத்த அடியில் சொல்கின்றார், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்கின்றார். அப்படிப்பட்ட தமிழானது, இன்பம் தரக்கூடிய தமிழானது எங்களுடைய உயிருக்கு இணையாக இருக்கிறது. நமக்கு உயிருக்கு இணையாக நமக்கு தெரிந்தவர்கள், நம் மீது அன்பு கொண்டவர்களைத்தான் சொல்வோம். அம்மா அப்பா என்று சொந்தங்களைத்தான் சொல்வோம். ஆனால் நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் தன்னுடைய உயிருக்கு இணையாக இணைத்து பேசுகின்றார் நம்முடைய தமிழ் மொழி. அடுத்த அடிக்கு செல்லலாம். தமிழுக்கு நிலவென்று பேர். நிலவு என்பது பொதுவாக அது அழகுக்காக சொல்வார்கள். அழகு, குளிர்ச்சி, பெண்களுடைய முகம் நிலவு போன்றிருக்கிறது என்று. கரணியம் என்னவென்றால் இங்கிருந்து பார்க்கும் பொழுது அது மிக அழகாக இருக்கும், வட்டமாக இருக்கும், ஒளி வெளிச்சமாக இருக்கும். இப்படியெல்லாம் பல சிறப்புகள் நிறைந்தது இந்த நிலவு என்பது. எனவே தமிழுக்கு நிலவு என்ற ஒரு பெயரும் உண்டு என்கின்றார். இப்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் என்கின்றார். ஒரு சமூகம் நன்றாக இருக்க வேண்டும், அது நல்ல ஒரு முன்னேற்றத்தின் பாதையில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நீர் அங்கு அடிப்படை தேவையாக இருக்கிறது. நீர் நன்றாக இருந்தால், நீர்வளம் இருந்தால்தான் அங்கு சமூகமானது எழுச்சி பெற்று மேலும் ஓங்கும். எனவே இந்த தமிழானது எங்களுடைய சமூகத்தினுடைய விளைவுக்கு, எதிர்காலத்துக்கு நீர் போன்று இருக்கிறது என்கின்றார். ஏனென்றால் தமிழ் மொழி இருந்தால்தான் இந்த சமூகம் முன்னேறும். இந்த சமூகம் முன்னேறினால்தான் அடுத்த சமூகம் நன்றாக இருக்கும் என்பதால் தமிழ் என்னும் சமூகத்துக்கு அடிப்படையாக கூடிய நீருக்கு இணையாக இணைத்து பேசுகின்றார். அடுத்த அடியில் தமிழுக்கு மனம் என்று பேர் என்கின்றார். நாம் மனம் என்று சொன்னால் நமக்கு பிடித்தமான உணவுகளில் மனம் வீசுமே, நமக்கு பிடித்தமான பூக்களில் மனம் வீசுமே, அதையெல்லாம் நாம் மறக்கவே மாட்டோம். அந்த மனத்தை நாம் லயந்து போயிருப்போம். அது போன்று தமிழோடு தமிழாக மனத்தை இங்கு உவமையாக சொல்கின்றார். இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர் என்கின்றார். நமக்கென்று கொடுக்கப்பட்டது இந்த நிலமானது, மனிதனுக்கு மாந்தனுக்கு கொடுக்கப்பட்டது இந்த நிலமானது, பூமியானது. இந்த பூமியில் நமக்கென்று நாம் ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஏற்படுத்தி கொண்டு அங்கு நாம் வீடு கட்டி கொண்டு நாம் வாழ்கின்றோம். எனவே நமக்கென்று ஒரு ஊர் இருக்கும் தானே. ஆக இந்த தமிழ் மொழியானது எங்களுடைய வாழ்வுக்காக நிரூபித்த உருவாக்கப்பட்ட ஊராகவும் இருக்கிறது என்று சொல்கின்றார். அடுத்ததாக தமிழ் எங்கள் இளமைக்கு பால் என்கின்றார். ஏனென்றால் எங்களுடைய இளமைக்கு காரணமான பால் போன்றது. பால் நிரம்ப குடித்தால் கால்சியம் சத்து, சுண்ணாம்பு சத்து கிடைக்கும் தானே. அது இளமையாக இருப்பதற்கும் ஒரு துணையாக இருக்கும். எனவே இன்றளவும் தமிழ் மொழியானது இளமையாக இருக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பாருங்கள், ஒரு வியப்பாக இருக்கிறது. எத்தனை ஆண்டு காலமாக, எத்தனை கோடி ஆண்டுகள் ஆகிறது இது உருவாகி. இந்த உலகம் தோன்றும் பொழுது தோன்றிய மொழி அல்லவா நம்முடைய மொழி. அப்படி இருந்தும் இது மூப்பு என்று சொல்ல முடியவில்லை. இன்றளவும் இளமையாக இருக்கிறது. நாம் 100 அகவை தாண்டினாலே வயதாகிவிட்டவர்கள் என்று சொல்வோம் தானே. ஆனால் நம்முடைய தமிழ் மொழி எத்தனை ஆண்டுகள் கடந்திருக்கிறது, எத்தனை நூற்றாண்டுகள் கடந்திருக்கிறது. இருந்தாலும் அதை முதுமை மொழி என்று சொல்லாமல் அது இளமையான மொழி என்று சொல்லக்கூடிய கரணியம் என்னவென்று கேட்டால் அது இன்றளவும் இங்க இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்துக்கு இணையாக ஈடுகட்டி இன்றளவும் உயிர்ப்போடு இருப்பதால் அது இளமையாக இருக்கிறது என்று சொல்கின்றார்.
இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல் என்று சொல்கின்றார். நல்ல புலவர்களுக்கெல்லாம் கூர்மையான வேல் போன்ற கருவியாக இந்த தமிழ் மொழி விளங்குகிறது. ஏனென்றால் புலவர்கள் மொழிகளில் தமிழ் மொழியில் எழுதும் பொழுது அவர்களுக்கு எத்துணை துணையாக இருக்கிறது பாருங்கள். வேல் என்றால் ஒரு கூர்மையான கருவி, அதை வைத்துக் கொண்டு நாம் நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் தானே. அது போன்று இந்த மொழியானது புலவருக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பான ஒரு வேல் போன்று ஒரு கருவியாகவும் இந்த தமிழ் மொழி இருப்பதாக சொல்கின்றார். அடுத்ததாக தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் என்கின்றார். எங்களுடைய உயர்வானது இந்த வானத்தை போன்று, வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறது, அப்படிப்பட்ட உயரத்துக்கு இணையாக எங்களுடைய தமிழ் மொழி இருக்கிறது என்கின்றார். இந்த தமிழங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன் என்கின்றார். நமக்கு அசதியாக இருந்தால், சோர்வாக இருந்தால் தேனை நாம் அருந்தும் பொழுது அது நமக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும். எனவே இந்த தேன் போன்று எங்களுடைய அசதியாக இருக்கக்கூடிய நேரங்களெல்லாம் எங்களுக்கு தேன் போன்று இருக்கிறது இந்த தமிழ் மொழி என்கின்றார். இறுதியாக தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள் என்கின்றார். ஏனென்றால் நமக்கு நம்முடைய அறிவு வளர வளர நமக்கு துணை செய்ய வேண்டும் தானே. நமக்கு ஏதேனும் ஐயம் வரும்பொழுது அதையெல்லாம் சரிப்படுத்துவதற்கு நமக்கு ஒரு துணைவன் வேணும். அப்படியாக ஒரு தோள் போன்று ஒரு துணை போன்று இருப்பது நம்முடைய தமிழ் மொழிதான். இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் என்கின்றார். ஏனென்றால் கவிதையை எத்தனையோ மொழிகளில் எழுதியிருந்தாலும் தமிழ் மொழி எழுதும் போது அது இருக்கக்கூடிய சுவைக்கு எல்லையே இல்லை. ஏனென்றால் அத்தனை சுவைகளையும் அள்ளி அள்ளி கொடுக்கலாம் இந்த மொழியில். ஆக நாங்கள் கவிதை எழுதும் போது எங்கள் புலவர்களுக்கெல்லாம் வைரத்தின் வாள் போன்று இருக்கிறது. ஏனென்றால் வாளானது வைரத்தில் செய்யப்பட்டால் அது எத்தனை கடினத்தன்மையாக இருக்கும் பாருங்கள், உறுதித்தன்மையாக இருக்கும் பாருங்கள். வைரத்தை அவ்வளவு எளிதாக வெட்ட முடியாது. வைரத்தை வைரத்தால் தான் அறுக்க முடியும். அவ்வளவு கடினத்தன்மை வாய்ந்தது, உறுதித்தன்மை வாய்ந்தது வைரம். அது போன்று வைரத்தால் செய்யப்பட்ட வாள் எவ்வளவு உறுதியாக இருக்குமோ அது போன்று எங்களுடைய புலவர்களுக்கெல்லாம் கவிதைகள் எழுதும் பொழுது இந்த மொழியானது, இந்த தமிழ் மொழியானது வைரத்தின் வாள் போன்று இருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு அடியிலும் நம்ம எங்கெங்கோ கொண்டு செல்கின்றார். ஏனென்றால் இந்த உலகத்தில் மிக மிக சிறந்த பொருள்கள் எல்லாம் தேடி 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 இறுதியாக சொல்ல முடியாத தொடக்கத்திலே உயிருக்கு இணையாக என்று சொல்கின்றார். நான் நினைத்து நினைத்து பார்ப்பேன், உயிருக்கு இணையாக நினைத்து போற்றக்கூடிய அளவுக்கு அவர் எத்தனை நேசத்தோடு எத்தனை பாசத்தோடு இருந்திருக்கின்றார் என்று சொல்லி வியந்து வியந்து போவேன். அப்படியாக தமிழ் மொழி இவ்வளவு அழகாக வர்ணித்து போற்றுகின்றார் நம்முடைய பாவேந்தர் Bharathidasan அவர்கள். இறுதியாக இந்த பாடல் சார்ந்து உங்களுக்கு ஒரு வினா, படைப்பாற்றல் வினா. நீங்கள் தமிழ் மொழியை ஒரு கவிதை போன்ற ஒரு வடிவத்தில் நீங்கள் எழுதுவதாக இருந்தால் எதற்கெல்லாம் நீங்கள் இணையாக வைத்து பேசுவீர்கள், போற்றுவீர்கள் என்று நினைத்து பாருங்கள். உறுதியாக நீங்களும் ஒரு கவிஞராக ஆகலாம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.